வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை மலர் செய்திகள் சினிமா செய்திக்குள்ளே போகலாம். எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடிய சிரஞ்சீவி அன்னகாரு அவர்கள். தெலுங்கு திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக இருந்து வருபவர் சிரஞ்சீவி அவர்கள். தெலுங்கு மட்டுமின்றி தமிழிலும் பல படங்கள் நடித்து வருகிறார். தற்போது விஸ்வ விஸ்வம்ப்ரா விஸ்வம்ப்ரா என்ற படத்தில் நடித்து வருகிறார். படத்தில் அவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார் மற்றும் அசிகா ரங்கநாத் உள்பட பலர் நடித்துள்ளனர். தென்னிந்திய திரையுலகில் பெரிய ரசிகர் கூட்டத்தை வைத்திருக்கும் சிரஞ்சீவி அவர்கள் தனது எழுபதாவது பிறந்தநாளை இன்று கொண்டாடினார். இதையொட்டி குடும்பத்துடன் ஆமா குடும்பத்துடன் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக நேற்று வெளியூர் புறப்பட்டு சென்றார். அவருக்கு திரையுலக பிரபலங்கள் அவர் வாழ்த்து தெரிவித்து வரும் நிலையில் விஸ்வ விஸ்வம்ப்ரா படத்தின் சிறப்பு கிளிம்ஸ் காட்சிகள் நேற்று வெளியிடப்பட்டது. சிரஞ்சீவி அவர்கள் சூலாயுதத்தை ஏந்தியபடி நிற்கும் காட்சிகள் வீடியோவாகவும் புகைப்படங்களாகவும் வெளியாகி வைரலாகி ரசிகர்களை கொண்டாட வைத்துள்ளது. விவாகரத்து செய்திகள் சிரிப்பாக வருகிறது. நடிகை ஹன்சிகா அவர்கள். தமிழ், தெலுங்கு, இந்தி திரை இந்தி திரையுலகில் பிரபல நடிகையாக இருப்பவர் ஹன்சிகா அவர்கள். சினிமாவில் பிஸியாக நடித்துக் கொண்டிருக்கும் போதை சோகைல சோகைல சுதிரியா என்பவரை சோகைல சுதிரியா என்பவரை ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன், பேர் வரல, திருமணம் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு பல இடங்கள் நடித்து வருகிறார் ஹன்சிகா அவர்கள். இந்நிலையில் ஹன்சிகா அவர்கள் தனது கணவருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்வதாக சமீபத்தில் செய்திகள் வெளியானது. தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த தகவல்களுக்கு இதுவரை ஹன்சிகா அவர்கள் ஹன்சிகா மோத்வானி கருத்து எதுவும் கூறாமல் இருந்தார். இதையடுத்து ஹன்சிகாவின் தனிப்பட்ட செய்திகள் வைரலாக தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. இது குறித்து ஹன்சிகா அவர்கள் தற்போது திடீரென வெளியிட்டுள்ள வீடியோவில், என் வாழ்க்கை பற்றி மக்களின் கருத்துக்களை நான் படிக்கும்போது சிரிப்பாக வருகிறது என்பது போன்ற ஒரு எமோஜியை ஹன்சிகா அவர்கள் பகிர்ந்துள்ளார். ஹன்சிகா தற்போது விடுமுறையை கொண்டாடுவதற்காக பாலிக்கு பாலிக்கு சென்றுள்ளார். அங்கு கடற்கரையோரத்தில் பிகினி உடையில் விடுமுறையை ஜாலியாக அனுபவிக்கும் புகைப்படங்களை தனது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார் ஹன்சிகா அவர்கள். பன்பட்ட ஜாம் வெற்றி, ரெண்டு புதிய படங்களை தயாரிக்கும் அமெரிக்கா வாழ் தமிழர்.
ராகவ் மிர்தாத் இயக்கத்தில் ராஜு ஜெயமோகன், பவ்யா த்ரிகா நடிப்பில் கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு திரைக்கு வந்த படம் பன் பட்டர் ஜாம். படத்தை சுரேஷ் சுப்பிரமணியன் அவர்கள் தயாரித்திருந்தார். படம் திரைக்கு வந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து தெலுங்கு மொழியிலும் மாற்றம் செய்யப்பட்டு ஆந்திரா மாநிலங்களில் வெளியாகி இருக்கிறது. தயாரிப்பாளர் சுரேஷ் சுப்பிரமணியன் திருச்சியை சேர்ந்தவர். தற்போது அமெரிக்காவில் சாஃப்ட்வேர் நிறுவனம் நடத்தி வருகிறார். சினிமா மீதும் தமிழ் மீதும் கொண்ட ஆர்வம் காரணமாக படங்களை தயாரித்து வருகிறார். பன் பட்டர் ஜாம் படத்தின் வெற்றியை தொடர்ந்து அடுத்ததாக இரண்டு புதிய படங்களை சுரேஷ் சுப்பிரமணியன் தயாரிக்க இருக்கிறார். இதுகுறித்து அவர் கூறுகையில், மக்களை மகிழ்விப்பதற்காகவே சினிமாவை என்ஜாய் பண்ணி எடுத்து வருகிறேன். ஏற்கனவே நான் எண்ணி துணிதல் என்ற படத்தில் எதிர்மறை கதாபாத்திரத்தை நடித்திருந்தேன். அடுத்ததாக பன் பட்டர் ஜாம் படத்தை தயாரித்தேன். இந்த படம் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து அடுத்ததாக இரண்டு புதிய படங்களை தயாரிக்க இருக்கிறேன். இதுகுறித்து அறிவிப்பு விரைவில் அதிகாரப்பூர்வமாக உருவாகும். இரண்டு படங்களில் ஒரு படம் திருவண்ணாமலை பூரண வரலாற்று மையமாக கொண்டும் அடுத்த படம் மாறுபட்ட த்ரில்லர் படமாகவும் தயாரிக்க இருக்கிறது. த்ரில்லர் படத்தின் படப்பிடிப்பு முற்றிலும் அமெரிக்காவில் நடைபெற இருக்கிறது. படத்தை நான் இயக்குவதுடன் வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறேன். ஏற்கனவே அமெரிக்காவில் ஆங்கில படம் ஒன்றை எடுத்து வருகிறேன். அந்த படத்தின் படப்பிடிப்பு பணிகள் முடிவடைந்து இறுதிக்கட்ட பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு அவர் கூறினார். பிசாசு டூ தாமதம், நான் நடிக்க மட்டும் தான் முடியும், நடிகை ஆண்ட்ரியா வருத்தம். தமிழ் திரையுலகில் மிக பிரபல இயக்குனரான மிஸ்கின் தற்போது நடிப்பில் தீவிர கவனம் கவனம் செலுத்தி வருகிறார். அவரது இயக்கத்தில் படங்கள் வெளியாகி பல மாதங்கள் கடந்துவிட்டது. மிஸ்கின் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிசாசு என்ற தனது மரணத்திற்கு காரணமானவர் மீது வைத்திருக்கும் அளவு கடந்த காதலை மையமாக கொண்டு படம் வெளியாகி இருந்தது. படம் திரைக்கு வந்து நல்ல வரவேற்பை பெற்றது. இதைத் தொடர்ந்து படத்தின் இரண்டாம் பாகம் பிசாசு என்ற பெயரில் உருவாகி ரிலீஸுக்காக காத்திருக்கிறது. படத்தில் ஆண்ட்ரியா முக்கிய கேரக்டரில் நடித்துள்ளார். படம் வெளியாவதில் தாமதம் குறித்து நடிகை ஆண்ட்ரியாவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த ஆண்ட்ரியா கூறுகையில், நான் படத்தில் நடிக்க இருந்தா இருந்ததால் படத்தை சில ஆண்டுகளுக்கு முன்பே ரிலீஸ் செய்திருப்பேன் என கூறினார் என்று கூறினார். அனுபமா பரமேஸ்வரின் பத்து விஷயங்கள். தென்னிந்திய திரையுலகில் பிரபல நடிகையாக இருப்பவர் அனுபமா பரமேஸ்வரன். மலையாள மொழியில் வெளியான பிரேமம் படம் இவருக்கு நல்ல வரவேற்பை தந்தது. தொடர்ந்து தமிழ், தெலுங்கு மொழிகளில் நடித்து வரும் அனுபமா பரமேஸ்வரன் பின்னணி மற்றும் அவருக்கு பிடித்த பத்து விஷயங்கள் வெளியாகியுள்ளன.
அனுபமா பரமேஸ்வரன் நடித்த முதல் படம் பிரேமம். இந்த படத்தின் தெலுங்கு ரீமேக்கிலும் அவரே நடித்தார். அப்போது அவருக்கு பத்தொன்பது வயது. கேரளா மாநிலம் கோட்டயத்தில் கல்லூரி படிப்பை முடித்து படித்துக் கொண்டிருந்த அனுபமா பிரேமம் படத்திற்காக படிப்பை பாதியில் நிறுத்தினார். பிறகு படங்களில் நடிக்க தொடங்கினார். அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பு மட்டுமின்றி பரதநாட்டியம் மற்றும் பாரம்பரிய நடனமும் சுற்றவர் பன்முக திறமை கொண்ட அனுபமா பரமேஸ்வரனுக்கு ஒரு தம்பி இருக்கிறார். அவருடன் அடிக்கடி சுற்றுலா செல்வது அனுபமாவின் பிடித்த பொழுதுபோக்கு. அனுபமா பரமேஸ்வரன் தற்போது தெலுங்கு திரையுலகில் பல படங்களில் நடித்து பிரபல நடிகையாக இருந்து வருகிறார். அடுத்து பாருங்க, ஓணம் கொண்டாட தயாராகும் அனுமோல், அரசு பஸ் பயண அலுவலர்கள் பகிர்ந்த மோகன்லால். இதை பாருங்க, ரெண்டு விஷயம் இருக்கு. சூரன், திலகர், ஒரு நாள் இரவில், பர்கானா அரே உள்பட பல படங்கள் நடித்து தமிழ் சினிமாவில் பிரபலமானவர் அனுமோல். மலையாள மொழியில் ஏராளமான படங்களில் நடித்து பிரபல நடிகையாக இருந்து வரும் அனுமோல் சமூக வலைதளங்களிலும் தீவிர ஆர்வம் கொண்டவர். அடிக்கடி தனது புகைப்படங்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு வரும் அனுமோல் தற்போது ஓணம் பண்டிகையொட்டி புதிதாக வாங்கிய பாரம்பரிய ஆடையுடன் எடுத்து புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். புகைப்படங்களுடன் ஓணம் பண்டிகைக்கு நான் வாங்கிய இரண்டாவது ஆடை இது என பதிவிட்டுள்ளார். கேரள மக்களின் பாரம்பரிய பண்டிகையான ஓணம் பண்டிகை வருகிற ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த பண்டிகை கேரளாவில் இப்போதே இப்போதே களை கட்ட தொடங்கிவிட்டது. திரை உலக பிரபலங்கள் பலர் தங்களது வீடுகளில் அத்திப்பூ கோலமிட்டு ஓணத்தை கொண்டாட தயாராக உள்ளனர். அடுத்ததை பார்க்கலாம். அரசு பஸ் பயண அனுபவங்களை பகிர்ந்த மோகன்லால் அவர்கள். நடிகர் மோகன்லால் திருவனந்தபுரத்தில் நடந்து வரும் K S R T C கண்காட்சியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள ஓர்மா எக்ஸ்பிரஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அப்போது அரசு பஸ்ஸில் ஏறி நின்றபடி மோகன்லால் அவர்கள் அளித்த பேட்டியில் கூறியதாவது: கல்லூரி நாட்களில் அதிகமாக அரசு பஸ்ஸில் பயணம் செய்துள்ளேன். அந்த காலத்தில் இன்றைய நிலையை போல் பஸ்கள் இல்லை. போக்குவரத்து வசதிகள் இன்று மிகவும் மேம்பட்டு உள்ளன. ஒரு நாட்டின் பயண வசதிகள் மேம்பாடும் அந்த மேம்பாடும் போதும் அந்த நாடு நிறைய முன்னேறும். இவ்வாறு அவர் கூறினார். இத்துடன் இந்த சினிமா செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.